வணக்கம், நான் உங்கள் சிவசங்கர் பேசுகிறேன். தமிழ் இலக்கியங்களில், தமிழ் பக்தி இலக்கியங்களில் உள்ள தேவாரம் திருவாசக பாடல்களை நான் உங்களுக்கு பாடி காட்டி அதனுடைய பொருட்களை விளக்க போகிறேன். அதில் திருஞான சம்பந்தர் திருஞான சம்பந்தர் தேவாரமாக திருக்கடைக்காப்பு அதில் முதல் பாடல் பாடப் போகிறேன். திருக்கடையூர் வீரட்டம் என்ற தலத்தின் பாணியில் பாடியிருப்பார்கள். வெந்த வெண்ணீரணி வீரட்டான துறை வேந்தனை அந்தணர்த்தம் கடவூருளானை அணிகாழியான் சந்தமெல்லாம் அடி சாத்த வல்ல மறைஞான சம்பந்தன் செந்தமிழ் பாடி ஆட கெடும் பாவமே கெடும் பாவமே. இந்த பாடலுடைய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பசுவுடைய சாணத்தை வேக வச்சு எரிச்சு சாம்பலாக்கி அந்த சாம்பலை வெள்ளையான வெள்ளையாக கிடைக்கக்கூடிய வெண்ணிறத்தில் கிடைக்கக்கூடிய சாம்பலை வெந்நீர் திருநீர் சொல்லுவாங்க. அதை அணிந்தவர் வீரட்டான் திரு வீரட்டானத்துறையில் இருக்கிற வேந்தர், வேந்தர்னா சிவபெருமான சொல்லுவாங்க. அப்படி அந்த கடவுளூர் கடவூர் கடவூர் வீரட்டம் திருக்கடையூர் வீரட்டம் அந்த திருத்தலத்தில் அமைந்த எங்கள் பெருமான் அந்தணர்கள் சூழ்ந்த அந்த திருக்கடையூர் வீரட்டத்தில் உள்ள எங்கள் பெருமான் அவரை சந்தம் பாடலுடைய எல்லா சந்தங்களிலும் அடி என்றால் அவருடைய திருவடியை குறிக்கும். அவருடைய திருவடியை சாற்றி பறைசாற்றி அனுதினமும் பாடுங்கால் மறை ஞான சம்பந்தர் மறையருளிய பல்வேறு மறையருளிய மறை பாடல்களை அருளிய திருமறை பாடல்களை அருளிய ஞான சம்பந்தன் திரு ஞான சம்பந்தருடைய செந்தமிழ் பாடி ஆட கெடும் பாவமே, பாவங்கள் கெடும், நன்மையே விளையும் என்று இந்த பாடல் குறிக்கிறது. நன்றி, நன்றி, நன்றி. தமிழ் மக்கள், தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க.